யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியோரமாக குஞ்சர்கடை சந்திக்கு அருகில் இருக்கிற பத்தரப்பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட வீடியோ ஏற்கனவே எங்களோட யூடியூப் சேனலில் விற்பனைக்காக போடப்பட்டிருந்தது. இந்த வீட்டை விலை பேசி வாங்குறது அப்படி என்று உறுதியளித்திருந்தவருக்கு பணக்கொடுக்கல் வாங்கல ஏற்பட்ட சிரமம் காரணமாக இந்த வீடு மீண்டும் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீட்டை நீங்கள் வாங்குற அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வாங்க முடியும். உரிமையாளர் லண்டனில் இருக்கிறபடியாக புலம்பெயர் உறவுகள் என்று சொன்னால் நேரடியாக வெளிநாட்டில் நேரடியாக உரிமையாளரோட கழிச்சு விலை பேசி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த உரிமையாளர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீட்டினுடைய முழுமையான விவரம் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக இருக்குது. சில காணிகள் வீடுகள் உரிமையாற்ற தொலைபேசி இலக்கத்தோடு இருக்குது. இப்போ இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். இந்த குஞ்சர்கடை சந்தியிலிருந்து இந்த பொலிகண்டிக்கு போகிற இந்த வீதியில் ஒரு நூற்றி இருபது மீட்டர், அதாவது இந்த பிரதான வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நூற்றி இருபது மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. குஞ்சர்கடை சந்திக்கு அண்மையில் இருக்கிற இந்த கொலின் விளையாட்டு கழக கிரவுண்ட், அந்த கொலின் விளையாட்டு கழக கிரவுண்டுக்கு பின்னுக்கு தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு பின்னுக்கு போகிறது அப்படின்னு சொன்னால் இரண்டு பாதைகள் இருக்குது. கிரவுண்டுக்கு வலது பக்கமும் ஒரு பாதை இருக்குது. வலது பக்கம் இருக்கிற தேர் பாதையால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இடது பக்கமும் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஒழுங்கைக்கால இந்த வீட்டுக்கு வர முடியும். இந்த வீட்டுக்கு இரண்டு பாதைகள் இருக்குது. இப்போ நாங்கள் பிரதான வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். பிரதான வீதியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதிக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிளை வீதியில் ஒரு இருபது மீட்டர் தூரத்தில், அதாவது யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியில இருந்து அப்படின்னு சொன்னால் நூற்றி இருபது மீட்டர் தூரத்தில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் கொலின் விளையாட்டு கழக கிரவுண்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வலது பக்கம் கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரவுண்டுக்கு இடது பக்கம் இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் கிரவுண்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கை அமைஞ்சிருக்குது அப்படி என்ற விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் பத்தரை பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் ஆறு அறைகள் இருக்குது. அதே நேரம் இரண்டு ஹோல் அட்டாச் பாத்ரூம் வசதியோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்தரை பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு இரண்டு ஹோல் இருக்குது அப்படின்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கேட்டடியிலிருந்து இந்த வீட்டுக்கு போகிற முன்பக்கம் சீமந்து கற்களால் பதிக்கப்பட்டிருக்குது. சிவப்பு கலர் கற்களால் பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு பற்றிய மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சீட்டு வீடு இல்லை, ஓட்டு வீடு தான். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடு ஓட்டு வீடாகத்தான் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீடு முழுவதுமே லெவல் சீட் பொருத்தப்பட்டிருக்குது. அது ஹோல் ஆகட்டும் அறைகளாகட்டும் இந்த வீடு முழுவதுமே உள்ளுக்கு லெவல் சீட் பொருத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டினுடைய மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய திரைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாபிள் பதிக்கப்படலை, வெறும் சீமந்த திரைகளாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய முழுவதுமே மாபிள் பதிக்கப்படவில்லை, சீமந்த திரைகளாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்குரிய மேலதிக தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தரப்பரப்பு காணிக்கை அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வீட்டினுடைய வலதுகை பக்கம், அதாவது வலது பக்கத்தில் நிறைய வாழைகள் பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. அதாவது வாழைக்கன்றுகள் நிறைய நடப்பட்டிருக்கு. அதனுடைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நீண்டகால பயன்தரு தென்னை மரங்கள், அதே மாதிரி வேப்ப மரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நீண்டகால குறுங்கால பயிர்களும் இந்த காணிக்கை நடப்பட்டிருக்குது, பராமரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ நீங்கள் வாழைக்கன்றுகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற ஏனைய விவரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று பக்கம் மதில் இந்த காணிக்கு இருக்குது. அதே நேரம் பின்பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பின்பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு கயஸ் வேன், அதே மாதிரி கார், மிகப்பெரிய வாகனங்களை விடக்கூடிய வசதி இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இடவசதி இருக்குது. இந்த பத்தரப்பிறப்பு காணியில் இந்த வீட்டை விட ஏனைய நிறைய பகுதி வெற்றிடமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இவ்வளவு பகுதியும் வெற்றிடமாக இருக்குது.
யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியோரமாக அமைஞ்சிருக்கிற குஞ்சர்கடை சந்திக்கு அருகில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்திரப்பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உரிமையாளரோட விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களோட விலையை கேட்டுக்கொள்ள முடியும். நீங்கள் கேட்குற விலை உரிமையாளருக்கு கட்டுப்படியாகும் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் இப்போ விழுந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தினை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளர் தொடர்பு கொண்டு இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த உரிமையாளர் இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவைன்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்துங்க.